Audio Jungle.
கடந்த வாரம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி அரசியல் கட்சிகள் நன்கொடை வசூலிக்கும் எலக்டோரல் பாண்ட் என்பது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்று நல்லதொரு தீர்ப்பை வழங்கியது. குறிப்பாக மத்தியில் ஆளுகின்ற பாசிச பிஜேபி அரசானது சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கும் மேலாக நன்கொடை பெற்றுகிறார்கள். அதை நான்கு வார காலத்திற்குள் யார் யார் என்னென்ன எவ்வளவு இந்த கட்சிக்கு நன்கொடை வழங்கினார்கள் என்பதை கணக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அழுத்தமாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதை கண்டிக்கும் விதமாக நாடு முழுவதும் காங்கிரஸ் தோழர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிற வேளையில் திடீரென ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோடு பாசிச பாஜக அரசு காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வமாக வங்கி கணக்கை முடக்கியிருப்பது சட்டத்திற்கு புறம்பானது, பழிவாங்கும் அரசியல் என்பதை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்தியா முழுமைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உன்னை வெளியில் தள்ள ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், வெளியில் தள்ள ஓய மாட்டோம். வெளியில் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். தேச விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏழை மக்கள் அவலைப்படும் ஏழை மக்கள்.